Thailand இல் நான்கு வயதான இரட்டை குழந்தைகளுக்கு பெற்றோரை திருமணம் செய்து வைத்த நிகழ்வு பேசுபொருளாகியுள்ளது. இந்த குழந்தைகளின் திருமண Video இணையத்தில் வைரலாகியுள்ளது. குடும்பத்தில் இரட்டையர்களாக பிறப்போர் ஆண் பெண்ணாக இருந்தால் அவர்களை சகோதரன் சகோதரியாக பார்க்காமல் திருமணம் செய்து வைப்பது Thailand இல் உள்ள புத்த மத வழக்கமாகும். ஆண் பெண்ணென இரட்டை குழந்தைகளாக பிறப்பவர்கள் முன் ஜென்மத்தில் காதலர்களாக இருந்தார்கள் என்றும் அவர்களுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்காவிட்டால் அது துரதிருஷ்டம் என்று அந்நாட்டில் உள்ள புத்த மதத்தினர் நம்புகின்றனர். தற்போது இந்த Video சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.